بسم الله الرحمن الرحيم.
குர்ஆன் ஓதுவதற்கு முன் பாதுகாப்பு தேடுதல். அல்லாஹ் கூறினான், ஆகவே நீர் குர்ஆனை ஓத விரும்பினால் விரட்டப்பட்ட, அதாவது சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு தேடிக் கொள்வீராக. அதாவது நீங்கள் குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு. இதேபோல அல்லாஹ் கூறினான், நீங்கள் அஸ்ஸலாத்தை நிறைவேற்ற விரும்பினால் உங்கள் முகங்களையும் உங்கள் கைகளையும் முழங்கைகள் வரை கழுவிக்கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் தொழுகையில் நிற்பதற்கு முன்பு. நாம் குறிப்பிட்ட ஹதீஸ்களிலிருந்து இது தெளிவாகிறது. இமாம் அஹமத் அவர்கள் அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்கு கூறியதாக பதிவு செய்துள்ளார். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழுகைக்காக நின்றபோது தக்பீர், அதாவது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் கூறி தொழுகையை தொடங்கி பின்னர் இவ்வாறு துவா செய்வார். யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே உரியது, நன்றிகளும் உனக்கே உரியது. உனது பாக்கியமிக்க நாமம் ஆராட்டத்தக்கது, உனது ஆட்சி அதிகாரம் உயர்ந்தது, உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை. பின்னர் 3 முறை கூறுவார், அல்லாவை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை. பின்னர் கூறுவார், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்தும் அவனது வற்புறுத்தல், பெருமைக்கு தூண்டுதல் மற்றும் கவிதைகளிலிருந்தும் அனைத்தையும் கேட்பவனும் அறிந்தவனுமாகிய அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சுனன் நூல்களை தொகுத்த நால்வரும் இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளனர். அத்திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை இந்த பொருள் சம்பந்தமாக மிகவும் பிரபலமான ஹதீஸாக கருதுகிறார். அபூ தாவூத் மற்றும் இபின் மாஜா அவர்கள் ஜுபைர் இபின் முத்திம் ரதியல்லாஹு அன்கு தனது தந்தை கூறியதாக பதிவு செய்துள்ளனர். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொடங்கியபோது கூறினார், அல்லாஹ் மிக பெரியவன், உண்மையிலேயே மிக பெரியவன். 3 முறை எல்லா புகழும் அல்லாவிற்கே, எப்போதும் 3 முறை எல்லா புகழும் அல்லாவிற்கே, காலையிலும் மாலையிலும் 3 முறை. யா அல்லாஹ், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்தும் அவனது ஹம்ஸ், நஃப்க் மற்றும் நஃப்திலுமிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அம்ர் அவர்கள் கூறினார், ஹம்ஸ் என்றால் மூச்சு திணறல், நஃப்க் என்றால் பெருமை, நஃப்த் என்றால் கவிதை. மேலும் இபின் மாஜா அவர்கள் அலி இபின் அல் முன்தர் அவர்கள் இபின் ஃபுதைல் அறிவித்ததாகவும், அவர் அத்தா இபின் அஸ்ஸாயிப் அறிவித்ததாகவும், அவர் அபு அப்துல் ரஹ்மான் அஸ்ஸுலமி அறிவித்ததாகவும், இபின் மசூத் ரதியல்லாஹு அன்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பதிவு செய்துள்ளனர். யா அல்லாஹ், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்தும் அவனது ஹம்ஸ், நஃப்க் மற்றும் நஃப்திடமிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவர் கூறினார், ஹம்ஸ் என்றால் மரணம், நஃப்க் என்றால் பெருமை, நஃப்த் என்றால் கவிதை.